அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, உங்கள் Acharapakkam Lakshmi amma வந்திருக்கிறேன். ஏம்மா நிறைய பொது சேவைகள்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ ஏம்மா செய்கிறதில்லன்னு என்னை ரொம்ப பேர் கேட்டிருக்காங்க. நிறையவே வந்து கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து கொஞ்சம் கல்வி படிப்புனா இந்த மிக்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் சில போதைகளால், குடியினால் ஒரு குடும்பமே ஒரு சில குடும்பங்கள்லாம் அழிந்து போயிட்டு இருக்குது. ஆகையினால அந்த இது முதல்ல அதை போய் நம்ம கற்றுட்டு வரணும்னுக்கோசரம் என்னுடைய குருநாதர்கள் தேடி மலைகளை தேடி சில சில மூலிகையை தேடி போயிருந்தேன். என்னுடைய குருநாதர் கூட போய் வரப்போ குடிக்கிறதுக்கு மருந்து தயார் பண்ணி கொடுத்தாங்க. அதை நான் சில பேருக்கு கொடுத்து பார்த்தேன், டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தேன், நல்லபடியாக வெற்றிகள் அடைஞ்சி. ஆகையினால குடிக்கிறதுக்கு மருந்து நான் கொடுக்குறேன். நான் இன்ன வரைக்கும் கொடுத்ததில் 11 பேருக்கும் நல்லபடியாக இருக்கிறாங்க. எந்த குடியை விட்டுட்டு நல்லபடியாக இருக்கிறாங்க. அவங்களும் இந்த அமாவாசைக்கு உங்கள் முன்னாடி பேசுவாங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அதிகமாக குடிக்கிறவங்க, கொஞ்சம் ரொம்ப குடிக்கிறாங்கம்மா குடும்பத்தில் அப்படி இருக்கிறவங்க வந்து இங்கே மருந்து சாப்பிட்டு போகலாம். வாங்கம்மா, மருந்து சாப்பிட்றனால வெள்ளி செவ்வாயில் கூட வரலாம். ஆகையினால மற்ற நாளில் கூட வரலாம். நான் எனக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து மருந்து சாப்பிட்டு போங்க. ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அந்த போதைக்கு அடிமையானவங்களை கொஞ்சம் கிளியரன்ஸ் பண்ண முடியும். எதுவாக இருந்தாலும் என்னை அணுகிட்டு வாங்க, வந்து பயனடைஞ்சிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.